வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்றைக்கு நான் என்ன சொல்ல வேண்டும், எதை பற்றி பேச வேண்டும்? ராம ஆஞ்சநேய யுத்தம். ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் சரியா தான் இருக்கீங்களா அப்படின்னு நீங்க கேட்குறீங்க, தெரியும். இப்பதானே அர்ஜுனன் கிருஷ்ணனும் யுத்தம் பத்தி நீங்க பேசுனீங்க, அப்புறம் இப்ப என்ன ராம ஆஞ்சநேய யுத்தம் நடந்ததே? ராமர் அயோத்திக்கு திரும்பின பிறகு ஒரு பெரிய யஜ்ஞம் பண்ணணும் அப்படின்னுட்டு வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் நினைத்தார்கள். ராமனிடம் சொன்ன பொழுது, ஆஹா அதற்கென்ன பிரமாதமா பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அயோத்திக்கு கொஞ்சம் வெளியில ஒரு பெரிய இடம், அந்த இடத்துல மிகப்பெரிய யஜ்ஞம், எல்லா முனிவர்களையும் கூப்பிட்டு எல்லா சிரேஷ்டர்களையும் கூப்பிட்டு ஒரு அற்புதமான யஜ்ஞம் பண்ணி உலகக்ஷேமத்துக்காக செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கும் பொழுது அங்க எல்லா ரிஷிகளும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த நேரத்துல ராமருடைய ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு நாட்டின் அரசன் சகுந்தன் அப்படின்னு பேரு. அந்த சகுந்தன் என்ன பண்றான், காட்டுல வேட்டையாடிட்டு வரும் பொழுது இங்க என்ன ஒரே அமக்களமா இருக்கே, பெரிய பெரிய பந்தல் போட்டிருக்கு, அங்க என்ன யாரெல்லாமோ இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேட்டையாடின ஜோர்ல அப்படியே இங்க வரான். வந்து அங்க எட்டி பாக்குறான். இவருக்கு வசிஷ்டர் தெரிகிறார், விஸ்வாமித்திரர் தெரிகிறார், எல்லா ரிஷிகளும் தெரிகிறார். ஆனா உள்ள வரக்கூடாது இல்லையா, வேட்டைக்கு போயிட்டு அந்த தோல் செருப்போடெல்லாம் வரக்கூடாது அப்படின்னுட்டு வசிஷ்டாதி முனிவர்களுக்கு என் பணிவன்பான வணக்கம் அப்படின்னு நமஸ்காரம்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு வணக்கம் சொல்லிட்டு அவன் போயிட்டான். அவன் மேல ஒரு தப்பும் இல்லை. ஆனா இந்த நாரதரால சும்மா இருக்க முடியாதே. நாரதர்னாலே அதுக்கு அந்த வார்த்தைக்கு அர்த்தமே கலகம்னு தானே அர்த்தம். அவர் அங்கேருந்து வந்தார். நாராயண நாராயண, அதென்னது அது சகுந்தனுக்கு இத்தனை ஒரு திமிரு அப்படின்னாராம். எல்லாரும் முழிச்சாங்களா என்னன்னு பார்த்தா, வசிஷ்டாதி முனிவர்களுக்கு வணக்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்? வசிஷ்டர் உட்பட அவருடன் இருக்கின்ற எல்லா முனிவர்களுக்கும். நீங்க யாரு? வசிஷ்டர் எவ்வளவு இம்பார்ட்டன்ட்டோ அவ்வளவு நீங்களும் இம்பார்ட்டன்ட் இல்லையோ அப்படின்னு விஸ்வாமித்திரர்கிட்ட மெதுவா கிளப்பி விட்டாராம். ஆமா, நீங்களும் தானே ராமருடைய குரு, அவர் என்ன சொல்லியிருந்திருக்கணும்? வசிஷ்டாதி விஸ்வாமித்ரா ஏனைய முனிவர்களுக்கு வணக்கம்னு சொல்லியிருக்கணும், உங்க பேரை சொல்லலை, என்ன பண்ணணும் அவனை அப்படின்ன உடனே உடனே அவருக்கு கோபம் வந்து என்ன பண்றதுன்னு தெரியல, நீ போய் ராமனை கூப்பிட்டுண்டு வா, ஏன்னா அவன் தானே இது எல்லா இடத்துக்கும் அவன் ராஜா, அவன் தான் என்னுடைய சிஷ்யன், கூப்பிடு அப்படின்றாராம். இந்த விஸ்வாமித்திரருக்கு கோபம் வந்தா என்ன பண்றதுன்னு தெரியாது. நம்மள பல பேருக்கு அப்பப்ப விஸ்வாமித்திரர் உருவம் வரும், உள்ளுக்குள்ள அவ்வளவு கோபம் வரும். ஆனா அதுல ப்ரெஷர் ஏறிடும். அவங்கெல்லாம் முனிவர்கள், ப்ரெஷரே ஏறலை. ராமர் அங்கேருந்து வந்து, குருவே என்ன அப்படிங்கிறப்ப, பார் நீ என்னுடைய சிஷ்யன், நான் சொல்றபடி நீ கேட்கணும். இன்னைக்கு சாயங்காலம் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னால் அந்த சகுந்தனனுடைய தலை என் காலடியில் இருக்க வேண்டும், போ அவனுடைய தலையை கொய்து வா அப்படின்னு சொல்லிடுறார். குரு சொல்லியாச்சுன்னா அதுக்கப்புறம் மறு பேச்சு கிடையாது. ராமர் போறார். சகுந்தன் எங்கடா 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 எங்கடான்னு தேடிட்டு போறார். அவன் அதுக்குள்ள ஓடிப்பட்டான், அவனுக்கு தெரியாது தப்பு பண்ணிட்டோன்னே தெரியாது. அந்த நேரத்துல நாரதர் போய், சகுந்தா உனக்கு தெரியுமா நீ மகா பாதகம் பண்ணிட்டேன்னு. நான் என்ன பண்ணினேன் அப்படின்னு. வேட்டைக்கு போனவன் அப்படியே போக வேண்டியதானே, எதுக்கு யாகசாலையை வந்து எட்டி பார்த்த? அப்பா இவ்வளோ பெரிய ஏற்பாடு நடக்கிறதே என்னன்னு பாக்குறதுக்காக வந்தேன். என்ன சொன்ன? என்ன சொன்னேன்? வசிஷ்டாதி முனிவர்கள் அனைவருக்கும் என் பணிவன்பான நமஸ்காரம்னு சொன்னேன். விஸ்வாமித்திரர் ஏன் சொல்லல? அவரும் இதுக்குள்ள அடக்கம் தானே, அவர் தானே மூத்தவர் அப்படின்ன உடனே இல்ல, அவருக்கு ஒரே கோபம். அதப்பா ராமரை கூப்பிட்டார், அவர் ஒன்ன சபிக்கல, சபிச்சிருப்பார். நான் தான் சொன்னேன், நீங்க சாபம் கொடுத்து உங்களுடைய தவ வலிமையை எதுக்கு கெடுத்துக்கிறீங்க, ராமனை கூப்பிட்டு அவன் மூலமா காரியத்தை சாதிங்கன்னு நான் தான் சொன்னேன். இந்த பார் உன்னோட உயிருக்கு ஆபத்து, இப்ப நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. ஐயோ நாரதரே, நான் தெரிஞ்சு பண்ணலையே தப்பு. தெரிஞ்சு பண்ணா தப்பு இல்லை, அது பாதகம். நீ ஒரு காரியம் பண்ணு, நீ நேர என்ன பண்ற, அது ஒரு மலை தெரியறது பத்தியா உன்னுடைய நாட்டுக்கிட்ட எல்லையில, அந்த மலை கிட்ட போய் அஞ்சனாதேவியை கும்பிடு, அவ வருவா. அவ வந்தா அவ காலடியில விழுந்து அபயம் அபயம் என் உயிரை காப்பாத்துன்னு சொல்லு. அப்புறம் அப்புறம் என்ன நடக்கிறது பார்க்கலாம், நீ போ அப்படிங்கிற. ஆஞ்சநேயர் உன்னை காப்பாத்துவார், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் ஒண்ணுமே தெரியாதவர் மாதிரி நாராயண நாராயணன் திருப்பி யாகசாலைக்கு வந்துட்டார். அவன் ஓடுறான் அந்த மலை கிட்ட போய், அஞ்சனாதேவி அபயம், அஞ்சனாதேவி அபயம், உன் பாதார விந்தங்களில் நான் சரணம் அப்படியெல்லாம் சொல்லி சத்தம் போடுறான். ஒரு அஞ்சனாதேவியும் வரல. அவன் பார்த்தான், சரி ராம பாணத்துல சாகிறதுக்கு பதிலாக நம்மளே உயிரை விட்டுடலாம்னு சொல்லிட்டு நெருப்பு மூட்டி கடைசியா கூப்பிடுறேன், அஞ்சனாதேவி அஞ்சனாதேவி என்னை வந்து காப்பாத்து, இல்லைன்னா இதோ இப்ப நான் வந்து தீக்குள்ள விழப்போறேன் அப்படின்னு சொன்ன உடனே அஞ்சனாதேவி அங்கேருந்து வரா. என்னப்பா என்ன யார் கூப்பிட்டா? நான் தான் கூப்பிட்டேன். என்ன விஷயம்? படால்னு காலில் விழுந்து ரெண்டு காலையும் பிடிச்சுன்னுட்டான். அம்மா நீ எனக்கு உயிர் பிச்சை தரணும், நான் எப்படி உனக்கு உயிர் பிச்சை தருது? ராம பாணம் என்னை துரத்தி கொண்டே வருகிறது. ராமர் என்னை வந்து என்னுடைய இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள என்னுடைய சிரசை அறுத்து அது விஸ்வாமித்திரருடைய காலடியில போய் விழணும்னு சொல்லிவிட்டார். எனக்கு நிச்சயமா எனக்கு உயிர் போயிடும். நான் ஒரு நல்ல காரியத்தை போய் பார்த்து இத்தனை முனிவர்களை பார்த்ததுக்கு எனக்கு இந்த கதி வரலாமா அப்படின்னு பொழுது, நீ கவலையே படாத, இரு நான் என் பிள்ளைகிட்ட சொல்றேன் அப்படின்ட்டு அவ மனசுல நினைக்கிறா. ஆஞ்சநேயரை நினைக்கிறா. ஒரு தாயார் எப்ப நினைச்சாலும் ஓடி வரக்கூடிய ஒரு மகன் ஆஞ்சநேயர். அவர் வந்து என்னம்மா அப்படின்னு கேட்டாராம். இந்த பார், இவன் ஒரு சிற்றரசன், சகுந்தன்னு பேரு. நீ காலம்புற என்ன பண்ணியிருக்கான், அங்க வேள்வி நடக்கிற இடத்துக்கு போயிருக்கான். அப்புறம் சொல்லு அப்படின்னு அவன் சொன்னானா, நான் வேட்டைக்கு போயிட்டு வந்ததுனால அந்த காலோட அந்த அந்த மாசு படிந்த உடலோட நான் வேள்வி சாலைக்குள்ள போகக்கூடாது இல்லையா, நான் வெளியில இருந்தே அவ எல்லாரையும் பார்த்து வசிஷ்டாதி முனிவர்களுக்கு வணக்கம்னு சொல்லிவிட்டேன், விஸ்வாமித்திரரை சொல்லலை. அதனால அவர் வந்து அவர் என்ன சபிக்கல, அவர் ராமனை கூப்பிட்டு இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள அவனுடைய தலையை கொய்து என் காலடியில் கிடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டார். ராமர் வில்லோட கிளம்பிட்டார். நிச்சயம் எனக்கு இதுதான், நீங்க தான் காப்பாற்றணும்னு போது. அவ்வளவுதானே, எப்ப நீ எங்க அம்மா கிட்ட அபயம்னு கேட்டுட்டியோ, எங்க அம்மா சொல்ல நான் மீறவே மாட்டேன், எனக்கு அம்மா தான் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்கிட்ட வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், வாலாலேயே ஒரு கோட்டை கட்டி அதுக்குள்ள சகுந்தனை ஒளிச்சு வச்சுட்டார். ஒளிச்சு வச்சுட்டு நீ இங்கேயே இரு, ராமநாமத்தை சொல்லின்று நானும் ராமநாமம் தான் சொல்ல போறேன்னு சொல்லிட்டு அவர் ராம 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 ராமன் ஆஞ்சநேயர் சொல்லிட்டு இருக்கார், அவனும் சொல்லிட்டு இருக்கான். ராமர் அங்கே இங்கே தேடி கடைசியில ஒரு இடத்துக்கு வந்தாக்க இங்கேதான் சகுந்தன் எங்கேயோ இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தா மாருதி என்னப்பா அப்படின்ன பொழுது, சகுந்தனை உங்களுடைய பாணம் ஒன்றும் செய்யாதபடி நான் காத்து கொண்டிருக்கிறேன். இதை பார், நான் என்னுடைய குருவுடைய வாக்கை நான் என்னால மீற முடியாது. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள அவன் தலை அங்கதான் இருக்கணும், எனக்கு தெரியாது, நீ நகர்ந்துக்கோ அப்படின்னு அவனை விட்டுடுன்ன பொழுது, என்னுடைய தாயாரிடம் அபயம் என்று வந்தவன் அவன் தன்னுடைய உயிரை கூட திருணமாக மதித்து நெருப்பில் விழ இருந்தவனை அம்மா காப்பாத்தி, ஆஞ்சநேயா இவனுக்கு அடைக்கலம் தான்னு சொன்னதுனால அவன் என்னுடைய, நான் அவனை காப்பாத்தின்னு இருக்கேன், ஒண்ணுமே செய்ய முடியாது. இல்லை இல்லை இல்லை, என்னுடைய ராம பாணத்தை நான் எடுத்து விட்டேன், அது கண்டிப்பா நான் விட்டுத்தான் ஆகணும்னு சொன்ன உடனே ஆஞ்சநேயர் சொன்னாராம், சரி விடுங்கோ, தாராளமா விடுங்கோன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கையை கூப்பிட்டு, சகுந்தா நீ விட்டுறாத, நீ பாட்டு ராமநாமன் சொல்லு, நானும் ராமநாமன் சொல்றேன்னு உடனே ராமர் ஒரு அம்பை எடுத்து விட்டு பார்த்தாராம். அது நேர வந்து ஆஞ்சநேயர் காலடியில குத்திண்டு அப்படியே கீழே கடந்து கொடுத்தான். அதுக்கு அவர் அம்பை வந்து ஆஞ்சநேயருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டுதான். ராமர் பார்த்தாராம், இது என்னது இது, என்னுடைய எந்த ஒரு அஸ்திரமும் அவனை ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிற. இன்னும் ஒரு அம்பை எடுத்து விட்டு பார்த்தாராம். எத்தனை அம்பு விட்டாலும் அத்தனையும் அனுமார் காலடியில வந்து அப்படியே படுத்துன்னு கொடுத்தான். அவரை வணங்குறதான். அப்ப ராமர் சொன்னாராம், அந்த பாரு, இது கொஞ்சம் கூட நன்னா இல்ல, நான் செய்ய வேண்டிய கடமையை நீ தடுக்க கூடாது. இல்லை, நான் ஒண்ணுமே செய்யலையே, நீங்க அம்பு விடுங்கோன்னு தானே சொல்றேன், உங்க அம்பு படுத்துண்டா நான் என்ன பண்ணுவேன், இதுக்கு என்ன காரணம் எனக்கு தெரியலையே, ஒரு அம்பும் ஒண்ணுமே பண்ண முடியலையே என்ன பொழுது, நான் சொல்லி கொண்டிருப்பது உங்கள் நாமம், உங்களுடைய அம்புக்கு உண்டான பலனை விட, பலத்தை விட உங்களுடைய ராம நாமத்திற்கு பலம் உண்டு, அது தெரியுமா அப்படின்ன பொழுது, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் இப்ப குருவோட வாக்கை நான் இல்ல சத்திய வாக்கை மீறுவேனா, நான் செய்ய வேண்டாமா, அது என்னுடைய கடமை அல்லவா, நீ நகரு, அவனை இங்க வெளியில விட்டுடு, நான் அவனுக்கு எப்படியும் சிரசை கொய்துதான் ஆவேன் அப்படின்ன பொழுது ஓடி வரார் அங்கிருந்து விஸ்வாமித்திரர். ஏ, ஒரு அப்பாவி மனுஷனுடைய கழுத்தை நீ அரிஞ்சுடாத, ஏன்னு தெரியுமா, நான் அவசரத்துல கோபத்துல அது என்னமோ சொல்லிட்டேன், நீ அவனை என்ன பண்ணின அப்படின்னு போது, நான் என்னத்தை பண்ணினேன், என்னோட அம்பெல்லாம் இங்க கீழே கிடக்கு, அங்க பார்த்தா ஆஞ்சநேயரும் ஒரு வால்லையே ஒரு கோட்டை கட்டி அதுக்குள்ள சகுந்தனை உட்கார வச்சு அவங்க ரெண்டு பேரும் ராமநாமம் சொல்லிட்டு இருக்காங்க, நான் என்ன பண்றது அப்படின்னாராம். சரி இப்ப என்ன பண்றது அப்படின்னு பொழுது வசிஷ்டர் அங்கேருந்து வந்தாராம். விஸ்வாமித்ரா, உனக்கு கோபம் வந்தது, உன்னோட கோபத்துல நீ என்ன சொன்ன, சகுந்தனுடைய தலை என் காலடியில், அவனுடைய தலையை இங்க இருக்கணும், என் காலடியில கிடக்கணும்னு நீ சொன்ன இல்ல ராமா, இப்ப நீ பாணம் போட்டதை போட்டுட்ட, ஆனா அந்த பாணம் போய் அங்க நமஸ்காரம் பண்ணிட்டுன்னா அது உன் தப்பு இல்லை, உன் பாணத்தின் வலிமையை விட நாமத்தின் வலிமை அதிகம். அதனாலதான் ஆஞ்சநேயர் என்ன பார்த்தான், வேற ஒன்றும் இல்லை, இது எனக்கு வந்து எந்த அஸ்திரமும் வேண்டாம், ராமநாமம் ஒன்னே இருக்கு, அதுவே என்னையும் காப்பாற்றும், என்னிடம் அடைக்கலம் என்று வந்து உட்கார்ந்துருக்கான் பாரு, அவனையும் காப்பாற்றும்ங்கிற ஒரு நம்பிக்கை அவனுக்கு இருந்தது. அதனால சரி இப்ப நாங்க என்ன செய்யறது, சொன்ன வாக்கு பலிக்கணுமே என்ன பொழுது வசிஷ்டர் சிரிச்சுட்டு சொன்னாராம், அவ்வளவுதானே, ஏ சகுந்தா வெளியில வா அப்படின்னாராம். இந்த பார், அப்படியே விஸ்வாமித்திரர் காலில் ஒரு தலை அவருடைய காலடியில் படும்படி விழுந்து வணங்கு அப்படின்னாராம். அவன் நெடுஞ்சான் கடையா விழுந்து விஸ்வாமித்திரர் காலை விட்டு தலையை நகத்தலையாம். அப்ப வசிஷ்டர் சொன்னாராம், அந்த பார், நீ போட்ட சாபம் சரி, இப்ப உன் கால் அடியில என்ன கிடக்கு, அவனுடைய தலை.
நீ எழுந்துருன்னு சொன்னால் ஒழிய அவன் எழுந்திருக்க போறதில்லை. உன் வாக்கு பலித்தது. ராமன் செய்ததும் சரி, அனுமன் செய்தது அதை விட சரி, அஞ்சனாதேவி செய்தது அதையும் விட சரி. ஆக எல்லாத்துக்கும் காரணம் உன்னே ஒண்ணுதான் ராமா. உன்னுடைய பாணமோ அல்லது நீயோ அல்லது விஸ்வாமித்திரரோ வசிஷ்டரோ இந்த உலகத்தில் உயர்ந்தவர்களே இல்லை. இல்லை அனுமனோ ஆஞ்சநேயோ யாருமே உயர்ந்தவர்கள் இல்லை. உன் நாமம் ஒன்றே பக்தர்களுக்கு அரணாக இருக்கும், காப்பாற்றும் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் அப்படின்னு சொன்ன பொழுது விஸ்வாமித்திரருக்கு அதுக்குள்ள கோபம்லாம் இறங்கி, இந்த நாரதர் வந்து என்னை இங்கே சொல்லலைன்னா நான் இதெல்லாம் நடந்திருக்காது. அவர் சொன்னாராம், நான் எப்போதும் நாராயண நாமம் தான் சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு எந்த வித பயமும் இல்லை. ஆனா இங்க நடக்கிறத அங்க சொல்லணும், அங்க நடக்கிறத இங்க சொல்லணும், அது என்னுடைய தலையெழுத்து, நான் செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ன பொழுது விஸ்வாமித்திரர் மகிழ்ந்து போய், சகுந்தா உன்னுடைய பக்தியை மெச்சினேன், எழுந்துரு அப்படின்னாராம். சுவாமி என் தலைக்கு ஆபத்து இல்லையே அப்படின்னு கேட்டானா. இல்லை இல்லை, உனக்கு இனிமே தலைக்கு ஆபத்தே இல்லை, நீ நன்னா ரொம்ப வருஷம் நல்லா ஆண்டிருப்பாய், சிற்றரசனாக இருக்கிற நீ பேரரசனாக ஆவாய், ராமனுடைய ராஜ்யத்தில் உனக்கு தனி சிறப்பு உண்டுன்னு சொல்லி வாழ்த்தினாராம். இதுதான் ராமருக்கும் ஆஞ்சநேயருக்கும் நடந்த யுத்தம். ஆக மொத்தம் இந்த இந்த இது இதெல்லாம் நடந்ததானா நமக்கு எப்படி புரிய வைக்கிறது? இந்த மாதிரி குட்டி குட்டி சின்ன சின்ன கிளை கதைகள் நடந்திருக்கு. அதனாலதான் இன்னைக்கு நாம சொல்றோம், நீங்க கேக்குறீங்க, இதை அடுத்த தலைமுறைக்கு நீங்க எடுத்துன்னு போகணும். எது வலிமை மிக்கது, ராமபாணமா ராமநாமமா அப்படின்னு ஒரு பட்டிமன்றம் வச்சிங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்க போறது அந்த நடுவரை கூட தாண்டி ராமநாமம் ஒன்றே எல்லாவற்றிலும் உயர்ந்தது, காக்கக்கூடிய அரண். ராமநாம பாயசக்கே கிருஷ்ணநாம சக்கரை. அடுத்து என்ன பேசலாம் அப்படின்னு பேசுற நினைக்கிற போது எனக்கு என்ன கொட்டாவி வருது. நம்ம ஊர்ல பார்த்துருக்கீங்களா, கொட்டாவி விட்டோம்னா அப்படிம்பாங்க. ஏன் அது பேர் என்னவா, கொட்டு ஆவி. இதுக்கு பல விளக்கம் சொல்றாங்க. இதெல்லாம் ரொம்ப வேடிக்கையான வார்த்தைகள். கொட்டாவி விட்டான் அப்படின்னாக்கா, ஒருத்தன் கொட்டாவி விட்டான்னா அவனை பார்த்துட்டே இருக்கும்போது நமக்கும் ஹான்னு ஒரு கொட்டாவி விட்டுருவோம் இல்லையா? ஏன் இது வந்து அதை பார்க்குற போது நம்மளை அறியாம உள்ள ஆக்சிஜன் குறைஞ்சிடுமா. அந்த ஆக்சிஜன் குறைஞ்சா அதை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்காக ஆனா உள்ள நிறைய காத்தை வாங்குறோம் அப்படின்னு விஞ்ஞானபூர்வமாக சொல்லுகிறார்கள். ஆனா உண்மையில என்னன்னு கேட்டா, ஆப்பிரிக்கா நாட்டுல என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இந்த கொட்டாவிக்கு பேர் அவங்க மீயோ அப்படிங்கிறாங்க. மீயோ அப்படின்னாக்கா நீ வாயை திறந்து கொட்டாவி பெருசா வாயை திறந்து விட்டேன்னாக்கா அங்க இருக்கிற பெரியவங்களுக்கு அது அவமரியாதை, அதனால வாயை மூடிக்கோ, இல்லாட்டா அந்த நேரத்துல இப்படி கையை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி தருவாங்களாம். இது வந்து ஆப்பிரிக்கா நாட்டுல. நம்ம நாட்டுல என்ன பண்ணுவாங்கன்னா, கொட்டாய் விடுவாங்க, ஒத்த ஒத்தவங்க சத்தம் போட்டு கொட்டாய் விடுவாங்க. அது என்னன்னு கேட்டால் ரொம்ப டயர்டா இருக்கு, இல்லை இப்போ இந்த அம்மா பேசுறது போர் அடிக்கிறது அப்படின்னாக்கா நீங்க கொட்டாய் விடலாம். அது சாதாரணமாக நடக்கக்கூடியது தான். ஆனா கொட்டாவி விடும்போது ஏன் இப்படி ஒரு சொடுக்கு போடுறோம் அப்படின்னு யோஜனை பண்ணி பார்த்தீங்கன்னா, வாயை திறந்து, நம்ம கிராமப்புறத்துல இப்படி ஒரு நம்பிக்கை, அந்த வாயை திறந்து கொட்டாவி விடும்போது அங்க இருக்கிற கெட்ட ஆவிகள் உள்ள போயிடுமாம். அந்த கொட்டாவி விடுற போது ஆவிகள் உள்ள போயிடுங்கிறதுக்கு அதை உள்ள போக விடாம இப்படி சத்தம் போட்டாக்கா அந்த ஆவி ஓடி போயிடும் அப்படின்னு இது நாட்டுப்புற நம்பிக்கை. இது எவ்வளவு தூரம் உண்மைங்கிறது கிடையாது, ஒரு நம்பிக்கை. அப்படி நம்ம புராணத்துல யாரானு கொட்டாவி விட்டுருக்காங்களான்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். யாராவது? எனக்கு என்ன தோணுதுன்னா, கும்பகர்ணன் 6 மாசம் தூங்குவான், 6 மாசம் நல்லா சாப்பிடுவான். அவனுக்கு தூக்கம் வந்தா அவன் எவ்வளோ பெரிய கொட்டாவி விடுவான், அவன் எவ்வளோ பெரிய சத்தம் போடுவான், எத்தனை வீரர்கள் நடுங்கியே விழுந்துருவாங்க. இதெல்லாம் நாங்கள் யோஜனை பண்ற பொழுது வேற யாராவது கொட்டாவி விட்டுருக்குறாங்களா? கதைப்படி விட்டுருக்குறாங்க. அந்த கதைக்கு தான் இப்போ வரப்போறேன். வனவாசம் முடிஞ்சு சீதையை மீட்டு அயோத்திக்கு ராமர் வந்தாச்சு. ஆஞ்சநேயர் தான் அவருக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் பார்த்துக்கிறார். ராமருக்கு காலம்புற அவர் எழுந்ததிலிருந்து அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி விட்டு, அவர் அந்த தந்த் மஞ்சன் அப்படிங்கிறாங்க, பல்லு பொடியை கொடுத்து அவர் வாயை சுத்தம் பண்றதுக்கு கூட கூடவே தண்ணி வச்சுட்டு நிப்பாராம். அப்புறம் முகம் கழுவிட்டு வந்த உடனே அவர் பாதங்கள் எல்லாம் தொடச்சி விட்டு அவர் குளிக்க வச்சு அவருக்கு புதிய ஆடைகளை கட்டிக்க வச்சு, இப்படி ராமருக்கு வேண்டிய எல்லா சுசுரூஷைகளையும், அதாவது ஒரு உண்மையான ஒரு தாசன், உண்மையான ஒரு அடியவன், உண்மையான ஒரு அன்பன் பணிவோடு செய்கிறான்னாக்க அந்த தாசியத்திற்கு ஆஞ்சநேயனை விட்டா வேற யாருமே கிடையாது. இது சிவபெருமானே ஆசைப்பட்டு நான் திருமாலுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று எடுத்த அவதாரம். ஆகையினால அவர் அத்தனையும் பார்த்துப்பாராம். சந்தனம் எடுத்து அவரே அரைச்சு ராமருக்கு கையில பூசுவாராம், கழுத்துல பூசுவாராம். அவருக்கு புதுசா மாலைகள்லாம் கொண்டு வந்து அவருக்கு போட்டு போட்டு பார்த்து அலங்காரம் பண்ணுவாராம். ராமர் சாப்பிட்ற போது கிட்டேயே உட்காந்துருப்பாராம். அவருக்கு இது பிடிக்குமா அது பிடிக்குமான்னுட்டு. நீ சாப்பிடலையா ஆஞ்சநேயர்னா எனக்கு உங்களை பார்த்துட்டு இருக்கிறதே வயிறு ரொம்பிடுத்து அப்படிம்பாராம். அப்படி ஒன்னொன்னுக்கும் பார்த்து பார்த்து பண்ணின பொழுது சீத்தை மற்ற 3 சகோதரர்களும் பேசிக்கிறாங்களாம். என்ன தெரியுமா? ஆமா, 24 மணி நேரமும் நம்ம யாரையுமே கிட்ட விட மாட்டேங்கிறான் அந்த ஆஞ்சநேயர். நல்லவன் தான், ரொம்ப பக்தன் தான், அவருக்கு வேணுங்கிற பணிவிடையெல்லாம் பண்றான். என்ன நம்ம பண்ண மாட்டோமா? என்ன ராமர் காலம்பரை எழுந்திருக்கும் போது நீ அந்த பல் விளக்கறதுக்கு தண்ணி கொடு, அவர் முகம் கழுவிக்கிறதுக்கு தண்ணி கொடுன்னா பரதா நீ கொடுக்க மாட்டியா, லக்ஷ்மணா நீ கொடுக்க மாட்டியா? சீதா சொல்ற, ஏன் நான் பண்ண மாட்டேனா என்னுடைய நாதனுக்கு அப்படின்னு இவ எல்லாரும் பேசிக்கும்போது ஒரு நாளைக்கு இவ 3 பேர் இல்லை ப்ளஸ் சீதை 4 பேருமா வந்து எங்களுக்கு ஒரு சின்ன ஆசை அப்படின்னாரு. என்ன? எப்ப பாரு ஆஞ்சநேயனே உங்களுக்கு வந்து எல்லா பணிவிடையும் பண்ணிட்டு இருக்கானே, எங்களுக்கு ஒரு வாய்ப்பே இல்லையே. ராத்திரி தூங்கும்போது உங்களுடைய கால் பாதரட்சையை கழட்டி வச்சுட்டு நீங்க படுக்கையில படுத்துக்கும் பொழுது உங்க காலை பிடிச்சு விட்டு இதெல்லாம் எல்லாமே அவனே பண்ணணுமா, நாங்க பண்ணவே கூடாதா அப்படின்ன போது ராமர் சொன்னாராம், ஆஞ்சநேயா உனக்கு நாளைக்கு ஒரு நாளைக்கு உனக்கு வேலையே கிடையாது, நீ பாட்டி என்னோட அறையின் வாசலில் உட்கார்ந்துட்டே இரு, உன் இஷ்டம், நீ என்ன வேணா பண்ணிக்கோ, உட்காந்துரு. ஒரு நாளைக்கு இவங்கெல்லாம் எனக்கு பணிவிடை பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க, பண்ணட்டுமா அப்படின்ன போது, சுவாமி நீங்க என்ன சொன்னாலும் அதை கேட்பதுதான் அடியேனுடைய தர்மம், உங்கள் இஷ்டப்படி செய்யுங்கள். ஆனா அதுக்காக அவர் வருத்தப்படலை. அவர் அறையின் வாசல்ல உட்காந்து என்ன பண்ணிட்டு இருப்பார்? ராமநாம ஜபத்தை பண்ணிட்டு இருப்பார். எப்போதும் ராமநாம ஜபம் பண்றாரு, அதுதானே அவருக்கு பலமே. அடுத்த நாள் காலம்பரை எழுந்த உடனேவே ராமருக்கு பரதன் தண்ணி கொண்டு வரான். இந்த தந்த் மஞ்சன் பொடி, அந்த பொடியை கொண்டு பல்லு தேய்க்கிறதுக்கு சீதை கொடுக்குறா. லக்ஷ்மணன் துண்டை வச்சுன்னு கரெக்டா நிற்கிறான். அப்புறம் சத்ருக்னன் வந்து சந்தனம் அரைக்கிறான். என்னெல்லாம் ஆஞ்சநேயர் பண்ணுவாரோ எல்லாத்தையும் இவங்கெல்லாம் பண்ணி ஒரு நாளாச்சு. அந்த அன்னைக்கு பூரா சாப்பிடும்போது சீத்தை பார்த்து பார்த்து பரமாறுறாளாம். அவரும் சந்தோஷமா இருக்கார். அவருக்கு இருந்தாலும் அனுமான் பண்ற மாதிரி இல்லைன்னு மட்டும் மனசுல பட்டுதான். இதுதான் நமக்கு இப்ப நம்மளுடைய அம்மா நமக்கு ஏதாவது பண்ற மாதிரி வேற எந்த ஒரு உறவும் வந்து பண்ணினாக்க அம்மா மாதிரி இல்லை. ஒரு சமையலே என்ன சொல்றோம், எங்க அம்மா பண்றாப்புல இல்லை, நீ நல்லா சமைக்கிற, ஆனா எங்க அம்மாவோட சமையல், அம்மா சமையல் ரொம்ப சுமாரா இருக்கும், ஆனா அவனுக்கு அதுதான் அமிர்தம் இல்லையா? இது இப்ப நிதர்சனமா நம்ம பாக்குறோம், எல்லார் வீட்லயும் நடக்கிறது தான். அப்போ சாயங்காலம் ஆச்சான். சாயங்காலம் வந்து ராமர் ஏதோ பேசிட்டு இருந்த பொழுது எல்லாரும் காலடியில உட்காந்து கேட்டுட்டு இருந்தாளாம். இரவு உணவு ஆச்சு. ராத்திரி பால் கொண்டு வந்து சீத்தை கொடுக்குறா, அவர் சாப்பிட்றார். என்னெல்லாம் ஆஞ்சநேயர் பண்ணுவாரோ எல்லாம் பண்ணியாச்சு. இப்ப படுத்துக்க வேண்டிய நேரம். பரதன் என்ன பண்ணானா, அந்த பாதுகைகளை கட்டி கட்டிலுக்கு இந்த பக்கம் வச்சுட்டு, அண்ணா நீங்க கட்டில காலை வச்சுக்கோங்க, நாங்கெல்லாம் கால் பிடிச்சி விடுறோம், மாற்றி மாற்றி பிடிச்சி விடுறோம்னு பொழுது ராமர் என்ன பண்ணாராம், கட்டில ஏறி உட்காந்துட்டு கொட்டாய் விட்டாராம், வாயை மூட முடியலையா. அச்சுச்சோ, என்ன ராமா என்ன ஆச்சுன்னா அவர் ஒண்ணுமே சொல்ல ஆன்னு வாயை திறந்துட்டே உட்காந்துருக்கார். ஒண்ணுமே புரியல ஒருத்தருக்கும். உடனே அரண்மனை வைத்தியரை கூப்பிடு, உடனே கூப்பிடு அப்படின்ன உடனே எல்லாரும் ஓடி வந்து ராமா உனக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னா அவர் பதிலே சொல்லல. அந்த கொட்டாவி விட்ட வாய் ஆன்னு திறந்துடுச்சு. இப்ப என்ன, இப்ப நான் இந்த இடத்துல நான் ஒரு பிரேக் எடுத்துக்கிறேன். என்ன தெரியுமா, ரொம்ப வாயை ஆன்னு திறந்து வயசானவங்க கொட்டாவி விடக்கூடாது, இந்த ஜா போன் கயண்டுடும். அப்ப என்ன பண்ணணும், அவங்களால வாயை மூட முடியலனாக்கா ஒரு டவல் எடுத்து இந்த ஜாவை அப்படியே தூக்கி வச்சு கட்டி டாக்டர் கிட்ட அழைச்சின்னு போயிடணும். அவங்க இங்க ஏதோ மேனிப்புலேட் பண்ணி அந்த ஜாவை உட்கார வச்சிருவாங்க. இந்த தாடை எலும்பு கயண்டுடும். இந்த வயசானவங்க ரொம்ப வாயை திறந்து, முதியோர்களுக்காகத்தான் இது சொல்றேன், ரொம்ப வாயை திறந்து கொட்டாய் விடக்கூடாது. கூடின வரைக்கும் குறைச்சு கொஞ்சமா கொட்டாய் விடுங்க. கொட்டாய் விட வேண்டாம்னு சொல்லலை, இது வந்து கொஞ்சம் சின்ன டீவியேஷன். நம்ம திருப்பி ராமருடைய அரண்மனைக்கே போகலாம். அவர் உக்காந்துட்டு இருக்காரு, ஆனு வாயை திறந்துட்டு இருக்காரு. என்னடா பண்றது என்னடா பண்றது, எல்லாரும் தவியா தவிக்கிறா, எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. ராமர் பாட்டு வாயை திறந்தவர் திறந்தவர் தான். அப்ப சீத்தை சொல்றாளாம், நாங்க பண்ணதுல ஏதோ தப்பு, அவருக்கு ஏதோ கோபம் போல இருக்குங்கிற. பரதர் சொல்றாராம், இல்லையே கொட்டாவி தானே விட்டார், ஏன் வாயை மூட மாட்டேங்கிறாருன பொழுது, ஏய் இந்த ஆஞ்சநேயரை கூட்டுனு வா அப்படின்ன உடனே ஆஞ்சநேயர் என்ன பண்ணாராம், அங்க ராம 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 இங்க என்ன நடக்குதுன்னு கூட அவருக்கு கொஞ்சம் கூட தெரியல. ஏய் ஆஞ்சநேயா ஓடியா ஓடியா ஓடியா, இங்க பாரு ராமர் பாரு வாயை திறந்துட்டு இருக்காரு, அவர் கொட்டாவி விட்டாருப்பான்னு உடனே அவ்வளவுதானே என்னட்டு இன்னும் ராமருடைய வாய்க்கு நேர போய் சொடக்கு போட்டாராம். ராமர் வாயை மூடின்னு விட்டாராம். ஏன்னு கேட்டா தினம் ஆஞ்சநேயர் தான் வந்து அவர் வாயை திறந்து கொட்டாவி விடும்போது சொடக்கு போடுற வழக்கம். அது இல்லாததுனால எனக்கு தூக்கம் வராதுன்னு சொல்லிட்டு ராமர் கொட்டாவி விட்டவர் வாயை மூடல. இது என்ன ஒரு சுவையான கதை தெரியுமா? இதுக்கு என்ன தெரியுமா ஹெட்டிங் கொடுத்துருக்க அந்த கதையில, ராமர் விட்ட கொட்டாவியும் ஆஞ்சநேயர் போட்ட சொடக்கும். எனக்கு வந்து இந்த கதையை உங்களோட பகிர்ந்துக்காம இருக்க முடியல. காரணம், இந்த சந்தடி சாக்குல பெரியவங்களே வாயை ஆறு திறக்காதீங்க. அப்புறம் கொட்டாவி விடுற போது மரியாதை இல்லாம ஆ ஊன்னு சத்தம் போடாதீங்க. அப்புறம் இந்த கையை இப்படி தட்டினீங்கன்னா பேய் பிசாசெல்லாம் உள்ள போகாதுங்கிறாங்க. அதை பண்ணினா பண்ணுங்க, இல்லாட்டா வாயை மூடிக்கொண்டு இந்த கொட்டாவி விடுறதுங்கிறது ஒரு வெளிப்பாடு தானே. காத்தை கொட்டு ஆவி, ஆவின்னா காற்று, கொட்டு கொட்டுதல் அப்படின்னாக்கா வெளியில இந்த அந்த உள்ள எடுத்துன்னு நம்ம கொட்டாவி விடுற போது காத்து வெளியில வருது இல்லையா, கொட்டு ஆவி, அது லிட்ரல் மீனிங். அது கொட்டுகின்ற ஆவி, ஆவி உள்ள போகாம கொட்டு கொட்டுன்னு கொட்டி அதை வெளியில தள்ளி விட்டுடுறோம். இப்படியெல்லாம் சொல்றாங்கல்ல. ஆக மொத்தம் எனக்கு இன்னைக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டா, ராமர் விட்ட கொட்டாவியும் அனுமன் போட்ட சொடக்கும் எப்படி இருந்தது?